ஹாய், நான் மெஹந்தி கோன் வச்சாலும் வச்சுட்டு நானே வந்து பார்த்துக்கிட்டே இருப்பேங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா, அதனால் நானே பார்த்துட்டு இருந்தேன். சரி வாங்க, மண்டே மார்னிங் இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சுன்னு பார்க்கலாம். லஞ்சுக்கு எப்பவும் போல் சுட சுட சோறு, சூப்பராக ஒரு பூண்டு மிளகு குழம்புங்க. ஏன்னா மழை தூறிக்கிட்டே இருக்கு இல்லைங்களா, அதனால் எல்லாருக்குமே நல்லது இந்த பூண்டு மிளகு குழம்பு. இதை வந்து மழைக்காலங்களில் வாரத்தில் ஒரு முறை சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லது தாங்க. சாமிக்கு உடைச்ச தேங்காய்லாம் இருந்தது, அதை வச்சு ராகி சேமியாவில் புட்டு மாதிரி செஞ்சுட்டேங்க. இதில் நல்லெண்ணெய், நாட்டு சக்கரை, தேங்காய் பூவெல்லாம் போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நெஞ்சு சளிக்கு நல்லெண்ணெய் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மெடிசனுங்க. இது நேற்று நம்ம பெரியபாளையம் போயிட்டு வரும்பொழுது அங்கே கொய்யாப்பழமும் நாகப்பழமும் வாங்கிட்டு இருந்தேன். ரெண்டுமே வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டுத்துலேயும் உப்பு போட்டு இதையும் பிரேக்கில் சாப்பிட கொடுத்து விட்டாங்க. இன்றைக்கி இவ்வளோ தான் நம்ம வீட்டில் ரொம்பவே சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் தான். நீங்கள்லாம் என்ன செஞ்சீங்க சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.